Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம இன்னைக்கு ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இங்கே ஒரு கிலோ சிக்கனுக்கான ரெசிபி செய்கிறேங்க. ஒரு கிலோ சிக்கனை சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் இதை ஒரு நிமிஷம் நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த சிக்கனுக்கும் ஒரு நல்ல மசாஜ் கொடுத்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் அந்த மசாலா ஃபுல்லாக அந்த சிக்கனில் நல்லா ஒட்டும். இந்த அளவுக்கு நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா பொருட்களை அரைச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது கூடவே நாம் வந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இங்கே நான் காரத்துக்கு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி மிளகா சேர்த்திங்கன்னா கூட கலர் வந்து நல்லாயிருக்கும். காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா குண்டு குண்டு மிளகாவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வாசனை சூப்பராக வரும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பவுடராக்கி அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து சீக்கிரம் வெந்து வரும், அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா செவக்க வதக்கிக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும் வெங்காயம். அப்போ தான் கிரேவியும் நமக்கு திக்காக கிடைக்கும். அடுத்து நாம் இதில் ஊற வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி அதில் தண்ணி இருக்காது, இருந்ததுன்னா அதையோடையே சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு இப்போ நாம் இதை ஹை ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா ஃபுல்லாக அந்த சிக்கனில் கோட்டாகி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணுங்க. அந்த அளவுக்கு இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். தண்ணிலாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரை நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
எக்ஸாக்டாக ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், chicken அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் இதில் அரைச்சி வச்சிருந்த பொடியை இதில் முழுசாக சேர்த்துருங்க. ஏன்னா நான் கொடுத்த அளவு வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கான அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மசாலா பொடி ஃபுல்லாக சிக்கனில் கோட் ஆகிற அளவுக்கு வ வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இதில் வந்து வதக்குறது தாங்க முக்கியம். அந்த சிக்கனில் அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே கோட் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், இது ஃப்ரைன்றதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் அப்படியே வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், chicken வந்து நல்லா வெந்திருக்கும். நம்ம அரைக்கப்பு தான் தண்ணியை போட்டோம் பாருங்கள், ஆனால் தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி ஜாஸ்தியாக விடும். இப்போ நாம் இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். அந்த தண்ணி ஃபுல்லாக வத்திடணும், நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரை ஸ்டேஜில் இது கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நெய்யில் நான் முந்திரி பருப்பை வதக்கி சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் முந்திரி பருப்பு வேணும்னா நெய்யில் கொஞ்சமாக வதக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை ரெடிங்க. இது சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் இது எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.